இதோ நமது மூவர்ண கொடியை ஏற்றி பறக்கவிட்டிருக்கிறார்கள். பச்சை புல்வெளியில் வெள்ளை நிற ஈப்பூர்தி ஊர்ந்து செல்லும் அழகு ஈப்பூர்தி பார்ப்போரை கவர்ந்து இழுக்கும் வண்ணம் உள்ளது.
அவர்களை தொடர்ந்து நம்பர் டூ பிளட்டூன் கமாண்டர் உதவியாளர் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
நம்பர் த்ரீ பிளட்டூன் கமாண்டர் உதவி ஆய்வாளர் திரு பார்த்திபன் அவர்கள் தலைமையில் தங்கள் அணிவகுப்பு மரியாதையை செலுத்துகின்றனர்.
அவர்களை தொடர்ந்து ஊர்காவல் படை
வெள்ளை நிற புறாவை பறக்க விடுகின்றனர்.
காந்தி கிராமம் ஆர் கிருஷ்ணம்மாள்.